எங்க கண்ணு வருது உங்கட்டா அழக்கூடாது. சரி ஓகே
எடுத்து தான் வளர்த்தாரு.
பாத்துக்க, அம்மா ஒன்று சொல்லிட்டான். கலர்ல அப்பருக்கு எடுத்து கொடுத்து என்ன நீங்க காதல தான் கொண்டாடுறீங்க, லவ்வர்ஸ் கொண்டாடுறீங்க. இன்றைக்கு எத்தனை வயசு உங்களுக்கு இப்ப?
53.
53.
53ல இப்ப ஜோடி வேணுமா? இப்ப ஜோடி ஒரே மாதிரி போட்டு வலிக்கிட்டு வேணுமா? அது மனுஷி அடிக்க போகுது, கையால் போகுது. இப்படி வாங்க, இப்படி வாங்க. ரைட் ஓகே, இப்படி வாங்க. ரைட் இங்கே பாப்போம், நல்லா கொண்டு சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கே. அப்போ அம்மா வணக்கம். என்னென்ன சிவப்பு காதலின் அறிகுறியா? அல்ல நீ பிறந்த அதை சொல்லுவாங்க அதான் இந்த ராசி நண்பர்களே என்று உங்களுக்கு சிவப்பு கலர் சிறப்பாக இருக்கும் அந்த மாதிரி.
ரெண்டு மகள் மருமகளும் மருமகளும் தான் எடுத்தது.
ஓ சித்திக்கு போடுங்க. நாலு
மருமகளும் மகனும் மகளும் எடுத்திருந்தது உடுப்பு.
கொடுப்பு அப்பாவுக்கு மேலதான்.
அப்ப அப்ப இருக்கு. அப்ப இது உங்க பிளான் தானா? நான் தேவையில்லாத மனுஷன் தெரியும் இருக்கேன். சரி ஓகே. அப்ப அம்மாவுக்கு 53வது பிறந்த நாளா? சரி, இனி இனிய பிறந்த வாழ்த்துக்கள் அம்மா. எப்பயும் மகிழ்ச்சியா இருக்கணும், மண்மகள் போட இருக்கணும், நிறைவா இருக்கணும். இந்த மாதிரி வடிவ உடுப்பெல்லாம் போட்டு மினி கொண்டு.
ம்.
ஓ ஓ என்னண்ணே?
ஓ மோ
ஆ ஆமாம். என்ன சாப்பாடு அப்ப?
மரக்கடை நயனாருக்கு தரா
மரக்கறி சாப்பாடு
கடவுள் எல்லாரையும் சோதிப்பார், ஆனா என்ன ரொம்ப சோதிக்கிறார், என்ன ரொம்ப சோதிக்கிறார்.
உங்களை
யோசிச்சுப்பாரு, என்ன மரக்கறி என்ன நான் இன்னும் மதியம் சாப்பிடல.
அண்ணா கேக்கு வெட்டுறோம்.
சாப்பிடுவோம்ப்பா.
என்ன மரக்கறியா?
மரக்காய்க்கு
அதான் சொல்றேனே, மரக்கறி நான் சாப்பிட மாட்டேனே. நான் ஒரு தீவிர அசைவ பக்தன்.
நீ சாப்பிட்றீங்க
சைவம் சாப்பிட மாட்டேன், அசைவம் ஒன்லி.
சும்மா
ஆமாம், ஊர் வேணா பரப்பனா எல்லாம் சாப்பிடுவேன். மரக்கறி இறங்கி இறங்காது. ஓ என்ன ஏறது? அப்ப உண்மையானே.
சும்மா சொல்றீங்க.
அப்போ எப்போ சாப்பாடு தர போறேன் எனக்கு வாங்கி?
இப்போதான்.
ஆனால் சொல்கிறத கேளு, அம்மா KFC போகும், போய் சாப்பிடு.
எடுக்கிறேன் நீ எப்படி பெரிய
ஓகே, நான் மட்டும் சாப்பிட்றேன், நீங்கள் சாப்பாடு நீங்கள் மரக்கறி ஏதாவது கூட பண்ணி சாப்பிடுங்க, அது கூட பிரச்சனை. எனக்கு மட்டும் கூட பண்ணி தாங்க.
ஓ
இந்த பாபிக்கு கொண்டு தாங்கள், ஏதோ பொப்பாயன்றாங்க, பர்கர் கிங்கன்றாங்க, கேபச்சி என்ன கேபச்சி
கேசிபி எனக்கு தெரியாது போகல.
கேசிபியோ ஏசிபியோ.
கேஜிக்கு
சரி, அப்ப அம்மா கிட்டே பிறந்த நாண்டு புள்ள உடுப்பு வாங்கி கொடுத்துருக்கா, ரைட்? வேற என்ன கொடுத்தவா?
மருமகளும்
மருமகளை விட்டு தரா இல்லை நீ? மருமகளை என்ன வாங்கி தந்துவா?
எந்த சின்ன மகன் வாங்கி கொடுத்தது, மகளும் வாங்கி தந்தது.
ம், வேற என்ன வாங்கி தந்தேனோ?
ரெண்டு இவ்வளோ
பிராண்டன்
இந்த அந்த கேக்கு
கேக்கும் மருமகளும் வேண்டாம்.
இந்த கேக்கு இதான் எடுத்தார்.
மகன்
மருமகளை வாங்கி தந்துவா. இப்போ மருமகளை கிஃப்ட் முடிஞ்சது.
சின்ன மகன் ரெண்டா
அப்ப சின்ன
பெரிய நிக்கிறான் லைன்ல.
பெரிய அண்ணன் எல்லாரும் தான்.
பெரிய அண்ணன்
ரெண்டு பேரும் தான், ரெண்டு மகனும்.
இல்ல பக்கத்துல இருந்துட்டே உபப்பாசம் பேசுறீங்களே, உங்களை நம்பி என்னன்றது.
இல்ல இல்ல அப்படி இல்ல, அண்ணா லைன்ல நிக்கிறார். பெரிய அண்ணா அதான் சொல்லுற, பெரிய அண்ணா லைன்ல நிக்கிறாரு.
சரி ஓகே. அப்போ அம்மாவுக்கு வந்துட்டு நாங்கள் TND surprise ஊடாக கொஞ்சம் பேர் சொல்லுது. சரி, ஏனண்டா என்ன கொண்டே கொடுத்து என்ன வர முடியலையா, கொஞ்சம் வேலை பிஸியா வேலையெல்லாம் போயிட்டான், எங்களை அனுப்பிவிட்டான்.
ம் ஆ சரி.
சரியா? தெரியுமா? ரெண்டு ஆறுன்னு தெரியல.
ஆரண்டு தெரியாது,
இந்த அந்த ஒரு கேக் எடுக்கிறதுக்கு ஆச்சாப்பில் இருக்கா
ஆரண்டு சொல்லவும் இல்லை.
எங்கட்டி
சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லுவீ நம்ம. அது சரி, நீங்க என்ன நெத்தியில உச்சியில் இருக்கிறதுங்க கொண்டு வச்சுக்க போட்ட என்ன டேய் என்ன நடந்தது?
இதானே
சரி விடுங்க, பரவாயில்ல.
இல்லைங்க, அது பரவாயில்ல, இல்லைங்க.
அது வர தம்பி மங்களை குழப்புற
யாருல அப்புறம் நானா?
தம்பிக்கிறேன்.
சரி, அப்போ அம்மாவுக்கு ஆல்ரெடி ஒரு கேக் இருக்கு, மினி கேக். அது மருமகள் ஆசையாக கொண்டு தானே. சரி, இப்போ நாங்கள் ஒன்று கொண்டு தான் எப்படிங்க?
கையால்
சரி, ரைட். ஒரு வடிவான கேக் கொண்டு இப்படி கறியாக வைப்போம், கொஞ்சம் வைப்போமா? ரைட், இப்படிங்க. சூப்பர். கேக் பிடிச்சிருக்காமா?
ம்
நல்ல கேக் தான், அழகான கேக், பட்டர்ஃப்ளை பறக்கிற மாதிரி வடிவான கேக் கொடுத்துருக்காங்க. இது வெஜ் கேக் தான். ஏன்னா நீங்கள் வெஜிடபிள்னு தெரியும், நீங்கள் நயனாதிக்கு என்றபடியால் இது வெஜிடபிள் கேக். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். மேபி அது மச்சமாக இருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ம்
அது மச்சம்தான். ஆனால் பார்த்து இது வெஜ்ஜா?
மச்சமே
மச்சான்
மச்ச கேக். அதான் நீங்கள் எக்ஸ்ட்ரா வச்சு விட்டுறது.
வச்சிருக்கிறேன்.
சரி, இதில் பட்டர்ஃப்ளை நிறைய பறக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 பட்டர்ஃப்ளை கிடக்கு. இதில் அம்மா இந்த பட்டர்ஃப்ளை. அது சரி, யார் இந்த பட்டர்ஃப்ளைலாம் ஆரம்பம் இல்லை?
தெரியல, தெரியும்.
இந்த இருக்கு பட்டர்ஃப்ளை, வண்ணது பூச்சி இந்த இருக்கோ.
ஓ
யார் இது? இதில் அம்மா இந்த பட்டர்ஃப்ளை
இல்லையாப்பா,
சிரிக்கிறேன்.
தெரிஞ்சாதானே எங்களுக்கு தெரியல.
ஏதாவது ஒன்று தெரியல, குத்து மதிப்பா
உன் குடும்பம் உண்டு.
மூத்த மகனாகும், மூத்த மகன்.
மூத்தம்மா. ஆனா நீ அப்போதைக்கு நிக்கிறா இல்ல, பூனைக்குட்டி குட்டி போட்ட பூனைக்குட்டி மாதிரி பிடிச்சி ஒன்றும் இருக்கணும், அசையக்கூடா.
சொன்னா தானே.
ம்
மூத்த மகன்
மூத்த மகள் என்ன பேர்?
மகன் மகன்
மகன்
மகன் என்ன பேர்
மூத்த மகன்
மகன்
மகனுக்கு?
எமில்
எமில் ராஜ். அப்படியா?
எமில் எமில் சசீந்திரன்
சசீந்திரன்.
சசீந்திரன் கூப்பிடுறோம்.
எங்க இருக்கார் அவர்?
பிரான்ஸில்.
பிரான்ஸ்.
பிரான்ஸ்ல இருக்காரு. அவர் கேக் கொடுத்தாரு.
ஆ
சொன்னது அப்படின்னு
என்ன தெரியும் வேறு எங்களுக்கு தெரியாது, யார் கொடுத்தோம் எங்களுக்கு தெரியாது.
எங்களுக்கு தெரியாது, இப்பதான் உங்களுக்கு தான் தெரியும்,
இது வந்து
எனக்கும் தெரியாது.
எங்களுக்கு தெரியாகிறாங்க.
ஐ ஆம் வெரி சாரி, எனக்கு தெரியாது.
பாப்போம், மகன் சொல்ல பாப்போம்.
எங்களுக்கு தெரியுமா எந்த பிரச்சனை
பிரச்சனை என்ன?
தெரியாது.
சரி, அதே மாதிரி ஒரு கொஞ்சம் பாரமான பொக்குன்னு இருக்கு. என்னது பாரமான பொக்கே? அம்மாவுக்கு ஒரு வடிவான பொக்கே பூ பிடிக்கும். சரி, பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி நிறைய பூக்கள் கொடுத்து இந்த பூக்கள் மாதிரி எப்பயும் மணமகளோட நிறைவாக வாசத்தோட வாழட்டான் என்னண்டு.
பாசத்தோடு
அப்ப என்ன செய்யணும் அதுக்கு? அதுக்கு என்ன செய்யணும்?
அதை அப்படி சேரிச்சு முடியுங்க, வழியா இருக்கும்.
பாத்தீங்களா? ரைட். நிறைய பூக்கள் வச்ச மாதிரி பூக்கள் கொடுத்தாங்க. என்னத்த? சரி, அப்ப அம்மா பூக்கள் பிடிச்சிருக்கா? இதுல வந்து ஒரு பூ அம்மான்னு வைப்போம், ஒரு பூ அப்பா. இதுல சிவப்பு கலர் பூ அம்மா, அப்பா வந்துட்டு இந்த சிவப்பு சிவப்பு தான் ஓட்டிங்க.
ம் ம்
மிச்சம் எல்லாம் அந்த மருமோல் நிற்கிறா பிங்க் கலர், மோல் நிற்கிறா வெள்ளை கலர்.
ம் ம்
எல்லாம் நிற்கிற சொந்தக்காரெல்லாம்.
ம்
ஓமோனு. இப்போ நிறைய பேர் இருந்தால் தான் பூக்குந்து வடி தானே. அப்போ உறவுகள் எப்பயுமே கூட இருக்கணும். அப்படி இல்லை?
ஓ பேரன், உங்கள் பேரும் பேரன்,
என்ன செய்யணும்? அதான் என்ன செய்யணும் அப்போ? அதான் என்ன செய்யணும் அப்போ?
மருமக்கள் அங்கே இருக்கணும்.
மருமக்கள், உங்கள் மச்சான் எல்லாரும்
அப்போ இனி பிள்ளைகள் சொல்லுங்க, ஒரு 10 பிள்ளை பற சொல்லி. இப்போ தான் நிறைய பேர் கல்யாணம் இருப்பினோம். என்னண்ணே அம்மா, முந்தி எல்லாம் அப்படி தானே பெத்த வீணம்.
ஓ
ஓ
இப்போ உண்டு போகிற கஷ்டப்படுது, வளர்க்க கஷ்டப்படுது, வளர்க்க கஷ்டம்.
இப்போ வளர்க்க கஷ்டமா?
எப்படி சேரிச்சு முடியுங்க.
ம் ம்
சரி, ஓகே. ஹாப்பியா அம்மாவுக்கு இப்போ ஃப்ரேம் ஒன்று இருக்கு. சரி, யார் கொடுத்தது உங்களுக்கு? ஒரு பாட்டு நடிகர் பண்ண சொன்னாங்களே, ஒரு நல்ல பாட்டு உண்டு. என்ன தெரியல, தெரியுமா என்ன பாட்டு?
தெரியல. ஆனேம்மா யாருண்ணா கொடுத்தது?
மூத்த மகன்.
மூத்த மகன்.
ஓ,
மேம் வேற வேற கலங்க.
உங்கள் ரெண்டாவது மகன் ஒரு அன்பு.
பெரிய ரெண்டு பேர் நிற்கிறாங்க, யாரை
ஆ ஆ
உங்கள் மகள் நிற்கிறா.
கொடுத்தாங்க தெரியும்?
ஆ
சின்னவர் வேலையை போட்டு.
யார் வெளியே போனது?
சின்ன பிள்ளை கடைசி
மூன்றாவது மகன்.
வெளிநாட்டில் நிற்கிற ஒரே ஆள் தான் நிற்கிறார். அப்படியே
ரெண்டு பேர்.
ரெண்டு பேர் நிற்கிற வெளிநாட்டில். யார் யார்?
மூத்த மகன் ரெண்டாவது மகன்.
ரெண்டு
மூத்த மகன் ரெண்டாவது மகன் வெளிநாட்டில் நிற்கிறான்.
ம்,
அதெல்லாம் மூத்த தான் கொடுத்துருப்பார்.
தெரியல உங்களுக்கு யாரும்
தெரியல எங்களுக்கு யாருன்னு தெரியல.
அதான் நீ கெஸ் பண்ணுங்க.
தெரியாது.
அவன்
தெரியாம
ரெண்டு பேரும் கொடுத்து விட்டுருக்காங்க.
ரெண்டு பேரும் இது ஜோடி.
அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஒரே கதை ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியாத
யாருன்னு தெரியாது.
வேறையாக. உங்களுக்கு எத்தனை சகோதரன் நிற்கிறாங்க?
அதான் எத்தனை சகோதரன் நிற்கிது. இந்த அவ சொல்றாரு.
தம்பி மாதிரிலாம் நிற்கிறாங்களே
இதா இது
இது என்ன மகள்
வளர்த்த நீங்களும் அல்ல பெத்ததோ?
பெற்றது
பெத்தது எடுத்து வளர்த்து சொன்னா
எடுத்து தான் வளர்த்தார்.
பாத்துக்க. அம்மா ஒண்ணு சொல்லிட்டா, அம்மா உண்மையே சொல்லிட்டாவா?
நீங்க கேட்டது மூத்தவன் ஒரு மகள், மூன்று மகன்.
அவ ஒரு மகள் என்ன அண்ணே, அவ நைஸா செஞ்சு கூட போய் நிக்கிறா. நீ அவள்கிட்ட போய் சொல்லவே இல்லை நேரத்துக்கு. கவலைப்பட போறா.
சொன்னா சொன்னா சொன்ன
எங்க சொன்னீங்க பிள்ளை என்ன பேர்?
மகள் என்று சொல்றேன்.
அவள் இப்போ உள்ளவே ஆளுல வந்தவள்.
மகள் இல்லை இல்லை அவளால மூத்த மருமகளும் மகளும் செய்தானான்னு சொன்னேனா?
அந்த பேர் சொல்லலையா? அப்படியே சரி ஹலோ ஹலோ ஷுரா சொல்றீங்களா?
ஓ
சகோதரம் இருக்கா உங்களுக்கு?
ஓ,
ஓ ரொம்ப இருக்கிறேன்.
ஆ அப்போ அவே செய்ய மாட்டோமா?
அவை செய்யணும்.
அவன்
செய்வீன மாட்டா சொல்லுங்க பேரை.
என்ன பேர் உங்களுக்கு?
பாஸ்கரன், கருணாகரன்.
பாஸ்கரன், கருணாகரன்.
பாஸ்கரன்றது இந்த ஐவிசி இந்த போஸ் அவரு.
இல்லை இல்லை,
இது வேற பாஸ்கரனா?
இல்லை ஒரு கருணாகரன்,
ஆ
ஸ்ரீகரன்
மற்ற ஸ்ரீகரன், எல்லாம் கரன்.
எல்லாம் கரணே. சரி சூப்பரா.
மற்றது சாந்தினி தங்கச்சி
ம் ஆ திணி, அதை மட்டும் சாந்தினி.
தங்கச்சியார் தங்கச்சி
என்று.
ரைட். ஒரு பாட்டு இருக்கு, அதை பார்த்தா மேபி உங்களுக்கு தெரியும் யாருன்னு சொல்லி.
ம்,
எங்க கண்ணு வருது உங்கட்டா அழக்கூடாது. சரி ஓகே. பாட்டு பிடிச்சிருக்கே? நல்ல பாட்டு. எப்போ சொல்லுங்க யார் கொடுத்தேன்னு?
எங்கள் மூத்த மகன்.
அப்படி அப்பாட கொடுத்துட்டு ஓகே, அப்பாட கொடுத்துட்டு சரி பிடிங்க பாருங்க. உங்களுக்கு ஒரு காட்டுங்க என்ன போட்டு பாப்போம். சரி, இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அம்மா. சுமையாய் வந்த என்னை சுகமாய் ஏற்று தாயே, உன்னை உருக்கி என்னை வடித்த சிற்பி நீயே. ஆயிரம் முத்தங்களிட்டு என்னை அரங்கேற்றம் செய்தாய். எனக்காக மட்டும் வாழும் என் அன்பு தாயே, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அன்னை நீயே. சரியா? நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அதில் யாரா நிற்கிறேன் பாருங்க. ஒரே பாருங்க, யாரா நிற்கணும்?
எங்கே நிற்கிறேன்? ஐயா நிற்கிறாங்க. சித்தாத்து இவரை நிற்கணும்.
யார் நிற்கிறது?
எல்லாரும்
ஐயா நிற்கிறாரு.
இங்கே.
சரி ஃப்ரெண்ட் எங்களை காட்டுவோம். சரி ஹாப்பி அம்மா கப்ப சூப்பராக இருக்கேண்ணே,
ஓ
ஓ
மடியா இருக்கேண்ணே. ஆனால் போடுறது உருன்னு இருக்கேன் நான். சரி எப்பயுமே சிரிப்போட இருக்கணும். சரி நீங்கள் அழுது டவுன் ஆகிட்டேன்னா மற்றவங்க இப்போ பாருங்க, உங்களை பார்த்து புள்ள அழுது இருந்தா தார தாரையாக வடிக்கிறாங்க. நீங்கள் அழ அங்கே அழுறா.
இந்த உள்ள வேற இல்லை காண.
மூத்தொன்று ரயில தான்
சரி யார் விராட்டிக்கும் என்ன அன்பு இருக்குல்ல, தூரம் தான் முக்கியம். தூரம் தான் இல்லை, அதாவது ரொம்ப தூரமாக இருக்கு அவ்வளோதான். மற்றபடி அன்பு எல்லாமே இருக்கு. சரியா?
ஓ
எல்லாமே இருக்குல்ல? ரைட். பிரிச்சு வைக்க போகிறோம். ரைட், நீங்கள் முன்னுவா கிட்டோம் கிட்டோம். ரைட், இப்போ என்ன சொல்ல போறீங்க? சர்ப்ரைஸ் பண்ணவருக்கு
நன்றி தான்.
நன்றி. யாருன்னு சொல்லிட்டீங்களா? கடைசி என்னன்னு தெரியலையே.
தெரியல யாரும் ரெண்டு பிள்ளைகள் இருக்குன்னா வேண்டி எமிலாட்ட எல்லாம் நிற்கிறோம்.
இது என்ன கடைசி ஃப்ரேம் பார்த்து தெரியல யாருன்னு சொல்லி. ஓ அதே சரிச்சனி புள்ள
பிரேம சரி சரி.
விழுந்து
அவ்வளோ மருமகள் நிற்கிறாவே,
என்னன்னா
உட்காந்துக்கிறோம்.
மருமகள் நிற்கிறாவே, மருமகளாம் அவளாம் பண்ணது.
ஓ
ஆ
மூத்தம்ம.
மருமகளாம் பண்ணுன்ற
வா வா மருப்பா.
ஓ
இவெல்லாம் பண்ண இல்லை,
ஆ
இல்லை இல்லையாண்டு சொன்னவ கேட்டா நான் இல்லையாண்டவா?
அவன் அப்படிதான் சொல்லியிருந்தான். சரி மருமகனும் மகனும் சரியா சேர்ந்து செஞ்சான்.
ம்
ம்
சரியா? நல்ல ம் ம் ஹாப்பியா?
சும்மா சொல்றீங்களா?
ஏய் நானே பதில போடுறேன், நீ எல்லாம் குத்து முடிஞ்சே நீ போய் சொல்றேன்.
தம்பி ஐயோ
சரி அப்ப என்ன சொல்ல போறீங்க?
நன்றி.
எதிர்பார்க்கலடா அப்படியா?
எதிர்பார்க்காம வந்தது யார் மகன் தம்பி இவ்வளோ
மனுஷன் நம்ப இல்லையடாப்பா.
என்ன உனக்கு தெரியும்
சரி கேட்க விட்டுங்க. நீ எங்க கொளுத்திட்டு இருக்கா? இதை கொளுத்திட்டு
யாருன்னு சொல்லுங்க, சொல்லி படி கேட்க படி.
சொல்லு.
என்ன கன்ஃபார்ம் பண்ணல நீங்க?
இல்லை சொல்லுங்க.
பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க, நான் சொல்லுவோமா இல்லை சொல்றேன்.
தனுஷன்
தனுசன்
அந்த பேரையும் நான் சொல்ல இல்லை.
எமில்.
சசீந்திரன் ரெண்டு மூத்தவனு சசீந்திரன், ரெண்டாவது தனுசன்.
பிரே இன்னொரு பேர் இருக்குது, மருமோள் மகன்.
ஆ தனுஷன் பகனவே ஜிலானி தனாவை வாங்கி கொடுத்தோம்.
நீ சாக்க குறை சாக்க குறை
கொடுத்தேன்.
கொளுத்தி போட்டு வேப்படத்தை போடணும். சாரி பண்ணிக்கிறது
அது போடுறதுக்கான
கல்யாண வீட்டுக்கு, கல்யாண வீட்டுக்காரு.
அதெல்லாம் கொஞ்சம் போட்டு நல்லா கிடக்கு. இப்போ அந்த உடுப்பு தான் பிரச்சனை.
உடுப்பு தான் பிரச்சனை.
எல்லாம் பாடுங்க. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மா, happy birthday to you, may God bless you. சொல்லலையா? இல்லையா? சரி.
God bless you.